Hi hello welcome to Suvaiyodu Samayal. இன்றைக்கி என்ன சமையல் பார்க்க போகிறோன்னா, paneer paratha எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். paneer வாங்கிட்டு வந்தது ஒரு பாதி யூஸ் பண்ணிட்டேன், மீதி தான் இருந்தது. அதை வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன் ஒரு 4-5 நாளாக. paneer எப்போவுமே வந்து ஸ்டோர் பண்ணணுன்னா நீங்கள் ஒரு கண்ணாடி பவுலில் மூடி போட்டு இருக்கிற மாதிரி கண்ணாடி பவுலில் தண்ணி எடுத்து அதில் பன்னீரை போட்டு மூடி வைங்க. அப்பப்போ தண்ணி சேஞ்ச் பண்ணிக்கோங்க, ஒரு 3 நாளைக்கு ஒரு தடவை அந்த மாதிரி. இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா கொஞ்சம் நாளைக்கு paneer கெடாமல் அப்படியே வரும், நல்லாவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். paneer பராத்தாக்கு வந்து மாவை வந்து கொஞ்சம் டைட்டாக பிசைஞ்சிக்கணும். நான் கோதுமை மாவில் தான் பண்ணுறேன். கொஞ்சம் ஆயில் கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா டைட்டாக பிசைஞ்சிக்கோங்க. தண்ணியை நிறையெல்லாம் ஊற்றிடாதீங்க. ஊற்றுனா மாவு தண்ணி உப்பு இப்படியே மாற்றி மாற்றி நம்ம போட்டுனுக்க வேண்டியதாகிடும். அது இல்லாமல் நம்ம ஸ்டஃப் பண்ணுறதுக்காக கொஞ்சம் டைட்டாக இருந்தால் தான் பெட்டர் ஆக்சுவலாக. அப்போ தான் நல்லா ஸ்டஃப் பண்ணிவிட்டு தேய்க்கிறதுக்கு ரொம்ப நல்லா வரும். அதுக்காக சொல்கிறேன். நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து பன்னீரை நல்லா டைட்டாக மாவை வந்து நல்லா பன்னீர்ன்ட்டேன் மாவை நல்லா டைட்டாக பிசைஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம பன்னீருக்கானது ஸ்டஃப்புக்காக ரெடி பண்ணலாம். ஃபஸ்ட்டு பன்னீரை வந்து நல்லா துருவிக்கோங்க. நல்லா துருவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வெங்காயம் பொடி பொடியாக, ரொம்ப பொடி பொடியாக நறுக்கோங்க. கொஞ்சம் பெருசாக இருந்தால் திரட்டுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். வெங்காயம், பச்சை மிளகாய், கொத்தமல்லி நல்லா எல்லாத்தையும் பொடியாக நல்லா சாப்டாக நறுக்கிக்கோங்க. எவ்வளோ கத்தியில் நம்மளால் நறுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் நறுக்கிக்கோங்க. நறுக்கிட்டு அதை வந்து பன்னீரில் ஆட் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம மசாலாஸ் ஆட் பண்ணலாம். மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து நம்ம குழம்பு மிளகாய் பொடி தான் நான் போட்டேன், வெறும் மிளகாய் பொடி போடல. ஏன்னா இதில் கொஞ்சம் தனியா பொடி சேர்ந்த மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் நம்ம குழம்புக்கு வீட்டில் அரைப்போம் இல்லையா, அந்த மிளகாய் பொடி கொஞ்சம் போட்டுட்டு நெக்ஸ்ட் வந்து கரம் மசாலா பவுடர் வந்து ஒரு அரை ஸ்பூனு, ஒரு சீரக பவுடர் வந்து நம்மளே கூட வீட்டில் அரைச்சி ரெடி பண்ணலாம். சீரகத்தை லைட்டாக அப்படியே அந்த தணலில் வாட்டிட்டு எடுத்து பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அந்த மாதிரி சீரக பவுடர் ஒரு அரை ஸ்பூன் போட்டுட்டு நல்லா பிசைங்க. உப்பு தேவையான அளவுக்கு உப்பு, அதுக்கு தேவை எவ்வளவோ அதுக்கேற்ற மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா பிசைங்க. எல்லாமே சேர்ந்து ஒன்றா வரணும் மசாலாவோட. மசாலா போட்டு நல்லா பிசைஞ்சிங்கன்னா இந்த பன்னீரோடு போட்டு நல்லா பிசைங்க. தேவைன்னா மிளகு பொடி வேணால் கூட ஆட் பண்ணலாம். பட் ஆனால் நான் மிளகு பொடி ஆட் பண்ணலை, தேவையில்லைன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அந்த ஃப்ளேவர் வந்து மாற்றி விட்டுடும்னு சொல்லிட்டு நல்லா பிசைங்க. பிசைஞ்சிட்டு நம்ம மாவை எடுத்து நல்லா ஒரு கையிலேயே ஒரு தேய் தேய்ச்சிட்டு கையில் வந்து தொட்டி மாதிரி பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அது உள்ள நல்லா ஸ்டஃப் பண்ணுங்கள். பன்னீரை ஸ்டஃப் பண்ணி ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம வந்து டேரெக்டாக அந்த ரோலில் வச்சு மூடிட்டு தேய்க்கக்கூடாது. கொஞ்சம் கையால் வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லா இடத்துலையும் paneer வந்து பரவும். எந்த ஸ்டஃப்பாக இருந்தாலும் அந்த மாதிரி ட்ரை பண்ணிக்கோங்க, ரொம்ப நல்லா வரும். வச்சு நல்லா அழுத்தி விட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா மாவு போட்டு நல்லா தேய்ங்க. தேய்ச்சிட்டு ஓரளவுக்கு திக்காக தான் தேய்க்க முடியும், ரொம்பலாம் தேய்ச்சோம்னா வெளியில் வந்துடும். தேய்ச்சிட்டு வந்து தோசைக்கல்லில் போட்டு நம்ம சுட வேண்டியது தான். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஆயில் தோசைக்கல்லில் போட்டுறாதீங்க. நெய் போட்டும் சுடலாம், பட்டர் போட்டும் செய்யலாம். எப்போயுமே பராத்தாக்கெலாம் வந்து பட்டர் போட்டு செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். நெய்யும் போடலாம், டேஸ்ட்டாக தான் இருக்கும். நான் ஆயில் தான் போட்டேன். நெய்யெல்லாம் இருந்தது, தேவையில்லாமல் எதுக்கு ஓவர் கொலஸ்ட்ராலும் நம்ம சமைச்சு சமைச்சு ரொம்ப சாப்பிட்ற வேணாம்னு சொல்லிட்டு அதனால் போடலை. நெக்ஸ்ட் வந்து நீங்கள் கடாயை நல்லா தோசைக்கல்லை சூடு பண்ணிவிட்டு paradha சப்பாத்தியே பண்ணால் கூட இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். பராத்தாவை அது மேலே போட்டுட்டு கொஞ்சம் நல்லா அந்த ஈரம் போகிற அளவுக்கு திருப்பி திருப்பி போடுங்க. போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இது ஆயில் போட ஆரம்பிங்க. அப்போ போட்டிங்கன்னா கொஞ்சம் வந்து சீக்கிரமாகவும் நல்லா ரோஸ்ட் ஆகும். ஆயில் போட்டாலும் நல்லா எடுத்துக்கும் அந்த ஆயிலை நல்லா ரோஸ்ட் ஆகிறதுக்கு பஃப்னு எழுந்து வரும். அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் அழுத்தி அழுத்தி விடணும். எதுவாக இருந்தாலுமே நம்ம கரண்டியில் வந்து கொஞ்சம் அழுத்தி அழுத்தி விட்டோம்னா நல்லா புசுன்னு எழுந்து வரும். சப்பாத்தியாக இருந்தாலும் சரி, பராத்தாவாக இருந்தாலும் சரி. கொஞ்சம் அதிகமாகவே ஸ்டஃப் வச்சா தான் இதெல்லாம் சாப்பிட முடியும். ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து நான் எந்த சைட் டிஷ்ஷுமே பண்ணலை. என்ன சைட் டிஷ்னால் நம்ம வந்து அந்த தயிர் இருக்கு இல்லையா, நல்லா கட்டி தயிராக இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து இந்த மாதிரி டிஷ்ஷுக்கு வந்து இந்த தயிரே ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. வேறு எதுவும் இதுக்கு ஆப்ஷனாக போகாதுன்னு நான் நினைக்கிறேன். இல்லை குருமா மாதிரி ஏதாவது வச்சு சாப்பிட்லாம். அதனால் நான் வந்து தயிர், அதில் வந்து கொஞ்சமாக ஒரு சிட்டிக்கை சாட் மசாலா இருந்தாலும் போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு சிட்டிக்கை வந்து சீரகப்பொடி, ஒரு சிட்டிக்கை வந்து வெறும் மிளகாத்தூள், ஒரு சிட்டிக்கை உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு, வேணும்னா நம்ம பொடியாக நறுக்கி வச்சு வெங்காயம் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா எடுத்து வச்சு இந்த பராத்தாவோடு எடுத்து சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சைட் டிஷ்ஷு ரொம்ப நல்லாயிருக்கும். paneer paradha ரொம்ப நல்லாவே இருந்தது. ரொம்ப சாஃப்டாகவும் இருந்தது. இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் செய்ய மாட்டேங்குது, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட்டும் வர மாட்டேங்குது. என்னோடய சமையல் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். Thank you. எப்படி paradha வருது பாருங்கள். நான் வந்து இப்போ தான் ஆயிலே போடுவேன். கொஞ்சம் நேரம் அது ஹீட் ஆகணும். அந்த தண்ணியெல்லாம் அதுலேருந்து எடுத்துடணும். அப்போ தான் அது வந்து ரொம்ப நல்லா வரும். நம்ம வந்து திருப்பி போடுறதுக்கு திருப்பி போட்டால் கொஞ்சம் அந்த ஆயிலை இழுத்து அது நல்லா அழகாக பஃபியாக வர ஆரம்பிக்கும். எல்லாத்துக்குமே நான் சொல்கிறது வந்து ஒன்லி ஃபார் பராத்தாஸ்லாம் இல்லை, சப்பாத்தியே நீங்கள் அப்படி பண்ணிங்கன்னா தான் ரொம்ப நல்லா வரும். ஒன்று ஆயில் போட்டிங்கன்னா அது வந்து ஆயில் அதில் வந்து அப்சர்வ் பண்ணிக்குமே தவிர அந்த ரோஸ்ட் கிடைக்காது உங்களுக்கு. அந்த ஒரு என்ன சொல்லுவாங்க, அந்த கிறிஸ்ப்னஸ் கிடைக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பராத்தாஸ் நிறைய வெரைட்டி பண்ணலாம். நான் கோபி paradha கூட போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். இல்லை போட்டேனா என்னன்னு தெரியல, பண்ணுவேன் அந்த மாதிரி. இந்த மாதிரி மசாலா பண்ணிக்கோங்க. சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கு எடுத்து சாப்பிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். பசங்களுக்கெலாம் ரொம்ப ஹெல்த்தியும் கூட. ஸ்கூலுக்கு பேக் பண்ணி கொடுத்தாலும் சாப்பிடுவாங்க பசங்க. பச்சை மிளகாவை கட் பண்ணிடுங்க பசங்களுக்கு சாப்பிட்றச்ச, நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. கூட ஹெல்த்தியும் கூட. இதில் பொட்டேட்டோ போட்டிங்கனாலும் ரொம்ப நல்லா மேஷ் பண்ணிக்கலாம். கூடயே ஆட் பண்ணிக்கோங்க பொட்டேட்டோ வேணுன்னா கூட. Thank you.